எந்த அளவுக்கு மண் கலவை கொடுக்கணும், எந்த அளவுக்கு கோகோபீட் கொடுக்கணும், எந்த அளவுக்கு எருவு கொடுக்கணும், எந்த மாதிரி எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்குது பாருங்கள் பயோமிக்ஸ். ஓகே, ரூட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு நான் புதுசாக இப்போ நான் செடி மாற்ற போகிறேன். அந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா புது மண் வந்துடும். இங்கே பாருங்கள், கிராஃப்டிங் வரைக்கும் மண் போகிற அளவுக்கு கரெக்டாக வந்துடும். வேறு ஒன்றுமே பண்ண தேவையில்ல, அடை தாட்ட தேவையில்ல, நீங்கள் எதுவுமே பண்ண. Hi friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ என்னன்னு பார்க்கணும், வித்தியாசமான ஒரு வீடியோ தாங்க. ஓகே, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கேட்டிருந்தீங்க, செடிகளை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா தொட்டியில் மொட்டை மாடியில் வைக்கும்போது எந்த மாதிரி மண்கலை யூஸ் பண்ணணும், எந்த மாதிரிலாம் பாட்டு வைக்கணும், எந்த மாதிரி சூஸ் பண்ணணும், எந்த மாதிரிலாம் வளர்க்கணும் அப்படின்னு நிறைய பேர் டவுட் இருக்கும். நிறைய பேர் நான் போட்டு வச்சுருக்க தம்பி எனக்கு மட்டும் வளரவே மாட்டேங்குது, நீங்கள் கொடுத்த செடி அப்படியே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. மண் கலவையில் என்ன போடுறதுன்னே தெரியாது, எந்த அளவுக்கு மண் கலவை கொடுக்கணும், எந்த அளவுக்கு கோகோபீட் கொடுக்கணும், எந்த அளவுக்கு எருவு கொடுக்கணும், எந்த மாதிரி எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தொட்டி பாட்டை சூஸ் பண்ணுறது தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. ஏன்னா பார்த்தீங்கன்னா செடி வாங்குறது அஞ்சு நிமிஷங்க, செடி வாங்கிட்டு வந்துடலாம், பாட்டு வாங்கிட்டு வந்துடலாம். அது எப்படி பராமரிப்பு தான் கரெக்டாக தெரியணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா பராமரிப்பு தெரியாது, நிறைய பேர் செடி வாங்கி வேஸ்ட் பண்ணிடுறீங்க. தயவுசெய்து நீங்கள் தொட்டி வாங்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹோல்ஸ்லாம் இருக்காது. ஓகேங்களா, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் எல்லாமே இருக்காது. நாங்கள் எத்தனை ஹோல்ஸ் போட்டிருக்குன்னு பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இந்த மாதிரி. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓட்டை போடுவாங்க, போதும் தண்ணியெல்லாம் லீக்கேஜ் ஆயிரும், அப்படி எப்படி செடி வளரும் அப்படின்லாம் கேட்பாங்க. மண்ணெல்லாம் வந்துடும், மண் போடுறதெல்லாம் மண்ணெல்லாம் வந்துடும், எப்படி செடி வளரும்னு கேட்பாங்க. ஓகேங்களா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் இன்ச் பாட்டு. ஓகேங்களா, பதினாறு இன்ச் பாட்டு தான். ஃப்ரூட் பிளான்ட்ஸு இந்த மாதிரி வந்து ரேரான ஃப்ரூட் பிளான்ட்ஸ்லாம் சிக்ஸ்டீன் இன்ச் பாட்டு வச்சே போதும். இது ஸ்டார்டிங் ஸ்டேஜ். ஓகேங்களா, இது பிளான்ட் குவாலிட்டி எல்லாமே நீங்கள் பார்க்கலாம், தொட்டி குவாலிட்டி எல்லாமே. ஓகேங்களா, இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் எப்படி நீட்டாக பேக் இது பண்ணி வச்சிருக்குன்னு பாருங்கள். எல்லாமே ஹோல்ஸ்லாம் க்ளீன் பண்ணி வச்சிருக்குங்க, தெளிவாக பார்த்துக்காங்க. ஹோல்ஸ் எல்லாமே நல்லா க்ளீனாக இருக்கணும். அந்த சிதிர் சிதிராக இந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஓகே, ஆனால் கொஞ்சம் பாரு இருக்குது பாரு, இந்த மாதிரிலாம் நல்லா க கரெக்டாக க்ளியராக இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக அடிச்சுதான் வந்து திரும்ப வந்து மண்ணெல்லாம் அடிச்சுக்கோ. ஓகேங்களா, தெளிவாக பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்குது பாருங்கள் பயோமிக்ஸ். ஓகேங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா பயோமிக்ஸ் சூப்பராக இருக்குங்க. ஓகே, ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே என்னென்ன எது ஃப்ரூட் பிளான்ட்ஸுக்கு பாருங்கள், மேங்கோ, பைனாப்பிள், கிரேப்ஸு, சப்போட்டா, பழச்செடி எல்லாத்துக்குமே போகலாம். அதில் நியூட்ரியன்ட் என்னென்ன இருக்குது எல்லாமே இதிலே போட்டிருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வந்து பார்த்தீங்கன்னா மண் கலவையோட கலக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரூட்டு நல்லா வர்றதுக்கு. ஓகே, ரூட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு நான் புதுசாக இப்போ நான் செடி மாற்ற போகிறேன். அந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா புது மண்ணில் வந்து சத்து இருக்குமா இருக்காதான்னு தெரியாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நாம் யூஸ் பண்ணுறதே வந்து பார்த்தீங்கன்னா ரெட் சாயில் தான். நீங்கள் பார்க்கலாம், எல்லாமே வந்து செம்மண் தான். மேக்ஸிமம் நீங்கள் வாங்குற மண் எல்லாமே செம்மண்ணாக இருக்கணும். நல்லா ரெட் சாயில் இருந்தால் மட்டும்தான் செடி வளரும். இது எப்படி மிக்ஸ் பண்ணி எந்த மாதிரி பேக் பண்ணாலும் இப்போ வாங்க பேக் பண்ணி பார்க்கலாம். இதை பிரித்து நம்ம கொட்டலாம். பார்த்து இதுதான் பார்த்தீங்கன்னா பயோமிக்ஸ். இது எந்த கலர் இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், வந்து பார்த்தீங்கன்னா நல்லா எருவு மாதிரி இருக்கும். நல்லா கலரே பார்த்தீங்கன்னா நல்லா தூள் மண் மாதிரி இருக்கும். பிரிச்சோடனே வாசனை வருது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் பார்த்தீங்கன்னா செம்மண். ஓகேங்களா? மண்ணை பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். பொல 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 பொலன்னு வரணுங்க. பாருங்கள், மணல் மாதிரி வரணும். ஏன்னா மணல் மாதிரி இப்படி இருக்கணுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஆட்டெரு மாட்டெருவெலாம் கலந்துருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இதில் கொட்டி நாங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சிருவோம் ஜேசிபி வச்சு. நீங்களும் இந்த மாதிரி எல்லாம் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி மணல் மாதிரி வரணுங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புட்டு கட்டி கட்டி இருக்கிற மண்ணை காட்டுறேன். இந்த மாதிரி பொட்டு பொட்டே போட்டுருவாங்க. இப்படியே இருக்கும் மண்ணை இப்படியே போட்டு பேக் பண்ணி வச்சு அப்புறம் தம்பி செடியே வரலன்னு சொல்லுவாங்க. தயவு செய்து இந்த மாதிரிலாம் கட்டி கட்டியாக கல் இதெல்லாம் கலந்து போட்டுறாதீங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி நான் இப்போ காட்டுற மண் மாதிரி இருக்கணும், செம்மண் மாதிரி இருக்கணும். நல்லா பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, மணல் மாதிரி இருக்குங்க. அப்படியே பொல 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 பொலன்னு வரணும். அப்படியே இப்படி காற்றுல பறக்கணும் அப்படியே மண். ஓகேங்களா? இப்போ வாங்க அதை கொட்டலாம் நம்ம பயோமிக்ஸு. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் அஞ்சு தொட்டி வச்சுருக்கேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மூணு இது பாக்கெட் நான் கொட்ட போகிறேன். மூணு பாக்கெட் பிரிங்க. இங்கே பாருங்கள், இது எல்லா சத்தும் இருக்குங்க. மூணு பாக்கெட்டு கொட்டிக்கினா போதும். இன்னொரு பாக்கெட் எடு. பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே பாருங்க கொட்டிக்கினா. இதுக்கு தேவையான மண் எவ்வளோ வேணுமோ நம்ம வந்து இன்னும் கொத்தி நம்ம தூள் பண்ணிடலாம். இன்னொன்று கொட்டுங்க. மண்ணை பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு. இதுக்கு தான் வந்து செடி நல்லா வளர்ச்சி இருக்குன்னு. மூணுத்தையும் இப்படி கலந்துக்கணும் நல்லா. அடுத்து பார்த்தீங்கன்னா கோகோ பிட். ஓகேங்களா? கோகோ பிட் நம்ம போட போகிறோங்க. மாதம் கோகோ பிட் எடு. கோகோ பிட் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் போடுறோன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து எண்பது பர்சன்டேஜ் மண் இருக்கணுங்க. ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து மண் இருக்கணும். ஒரு பத்து பர்சன்டேஜ் ஆட்டேரு மாட்டேரு, ஒரு பத்து பர்சன்டேஜ் வந்து கோகோ பிட்டு. ஏன் கோகோ பிட்டு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதுசாக ஒரு செடியை மாற்றும் போது பார்த்தீங்கன்னா அது ரூட்டெல்லாம் போடுறதுக்கு ரூட்டுக்கு நல்லா கொஞ்சம் கூலிங்காக லைட்டாக கூலிங்காக இருக்கிறதுக்கு. ஏன்னா நம்ம தொட்டியில் வைக்க பாருங்க, மொட்டை மாடியில் வைக்க போகிறாங்க அப்படின்னா மொட்டை மாடியில் வைக்கும்போது வேலை ஃபுல்லாக ஹீட்டு அடிச்சுட்டே இருக்கும், வெயில் ஃபுல்லாகவே. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த ரூட்டுக்கு கொஞ்சம் குளிர்ச்சி தரும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஈரப்பதம் இருந்தால் செடி நல்லா ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆகிறதுக்கு தான் இப்போ கோகோ பிட்டு கலக்க போகிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் கோகோ பிட்டு சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா மூணு மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எப்படி இதெல்லாம் மண் கலவை போடணும் எந்த மாதிரின்னு. தெளிவாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் செடி வாங்கி வைக்கிறீங்க, ஆனால் வந்து செடியெல்லாம் சாவடிச்சிடுறீங்க. எனக்கே கஷ்டமாக இருக்கும். நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்து அனுப்பும்போது, தம்பி நான் இது மாதிரி தான் பேக் பண்ணி வச்சேன், ஒன்றுமே வரலப்பா, எந்த மாதிரி உரம் போடணும், எப்படிலாம் பராமரிப்பு அப்படின்னு. ஓகேங்களா? பாருங்கள், மண்ணெல்லாம் மூணு மிக்ஸ் ஆயிடுச்சு. பார்க்கும்போது தெரியும் கலரு எந்த அளவுக்கு மாறி இருக்குன்னு, தரமாக இருக்குது. இப்போ ஒவ்வொரு பாட்டாக எடுத்து வைக்கலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு செடியை பிரிக்க போகிறாரு. இது வந்து செடி செடி வந்து பார்த்தீங்கன்னா இது மில்க் ஃப்ரூட். நிறைய பேர் கேட்பீங்க மில்க் ஃப்ரூட் எந்த மாதிரி செடி இருக்கும் அப்படின்னு. பாருங்கள், டேப் பாருங்கள். இது நான் ஓப்பன் பண்ணுறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா டேப்போடு வைக்கலாம். ஒரு சிலர் டேப் வந்து பிரிக்காது விட்டுருவாங்க. இது ஃபுல்லாகவே கிராஃப்டிங் பாருங்கள். இந்த சைடு தான் கிராஃப்டிங்கு. இந்த செடி எல்லாமே சீலிங் பிளான்ட். ஓகே, ஆனால் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம க்ளோஸ் பண்ணணும். நிறைய பேர் பண்ணுற தப்பு வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக துளிர் வர ஆரம்பிக்கும். அப்போ வந்துச்சுன்னா உங்களுக்கு காய்கள் வைக்காதுங்க. ஓகே, ஆனால் இதுதான் வந்து நம்ம எப்படி பிரிக்குன்னு காட்டலாம். அடுத்து வா நீ அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியெல்லாம் தூக்கி செடியெல்லாம் பிடுங்கி அப்படியே பேக் பண்ணி வச்சுருவாங்க. தம்பி வாங்கின ரெண்டே நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செடியெல்லாம் கா எனக்கு காஞ்சி போச்சு, வாடி போச்சுன்னு. ஓகே, ஆனால் தயவுசெய்து பார்த்தீங்கன்னா அப்படி மட்டும் யாரும் பண்ணாதீங்க. இது மண்ணை வந்து வேறு சுத்தமாக போடாத இருக்கணும். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா லட்டு மாதிரி இருக்கிறது அப்படியே வரணும். அதுக்கு என்ன பண்ணணும், இந்த மாதிரி வந்து கத்தியால் சூரிய வச்சு தான் நம்ம கிழிக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க, அப்படியே அல்வா மாதிரி வருது பாருங்கள் செடி. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். செடி வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா மீடியமான ஈரமாக இருக்கணும், ரொம்ப வந்து கல்லாட்டம் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும் தான் செடி இந்த மாதிரி வரும். நிறைய பேர் தண்ணி ஊற்றிருப்பாங்க காலையில், அப்புறம் எடுத்தீங்கன்னா நல்லா மண்ணெல்லாம் உதிரிட்டு தனியாக வந்துடும் செடியை. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, வேர்லாம் லூஸ் ஆயிடுச்சு தம்பி செடி வச்சிங்கன்னா உடனே வாடி போயிடும். உடனே எங்ககிட்ட ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, தம்பி நான் வாங்கி ரெண்டே நாளில் காஞ்சி போச்சுன்னுவாங்க. ஓகேங்களா, தெளிவாக பார்த்துக்காங்க. நல்லா எப்படி அழகாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். ஓகே, இப்போ வாங்க நம்ம ரீட் பாட் பண்ணலாம். இது இப்படியே இருக்கட்டும் ரெடியாக. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மண் வந்து இவ்வளோ தான் போடணும். ஒரு அரை இன்ச்சு இவ்வளோ இவ்வளோ மண் இவ்வளோ தான் மண் போடணும். இடத்தோடனே செடி வச்சிருக்கக்கூடாதுங்க, லைட்டாக மண் இருக்கணும். இங்கே பாருங்கள், இவ்வளோ மண் போட்டுக்கணும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம செடி எடுத்து வைக்கிறோங்க. வைக்கும் போது பார்த்தீங்கன்னா அளவு வந்துடும், கரெக்டாக வந்துடும். இங்கே பாருங்கள், கிராஃப்டிங் வரைக்கும் மண் போடுற அளவுக்கு கரெக்டாக வந்துடும். பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கு. இப்போ மண் போட்டால் போதும். மண் போட்டு போதும். போக்க போயிட்டு பண்ணி ஆ இப் இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக லைட்டாக கோக்கை போட்டு தூவி விட்டுருங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா சென்டரில் இருக்கும்போது மண் கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கிறதுக்கு. அவ்வளோதான், மண் போடுவோம். ஆ போதும், சும்மா அவ்வளோதான். இப்படி தான் வைக்கணும். நிறைய பேர் போட்டு அமுத்துவாங்க, போட்டு தட்டு தட்டுன்னு தட்டிலாம் வைப்பாங்க. ஆ இரு இரு போடாது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு இருக்கா. இப்போ லைட்டாக வந்து கோகோபீட்டு வந்து மேலே லைட்டாக தூவி விடணும். எதுக்குன்னா வந்து ஈரப்பதத்தை மேலே எங்கேயும் அனுப்பாத இருக்கிறதுக்கு, நல்லா வந்து கூலிங்காக இருக்கிறதுக்கு. இவ்வளோ தாங்க பேக்கிங். ஓகேங்களா, வாங்க அடுத்த செடி இப்படி பேக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மியாசாகி மாம்பழம் தான் நம்ம தொட்டியில் வச்சு காய் வர போதான்னு டெஸ்ட் பண்ண பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தொட்டியில் நம்ம வந்து ஓப்பன் பண்ண பாருங்க. இது வந்து ஃபஸ்ட் டைம் பிளேடு போட்டு இப்படி பார்த்தீங்கன்னா சூரி வச்சு கரெக்டாக அறுத்துறங்க.
பாருங்கள் எவ்வளோ அழகாக வருதுன்னு. ஃப்ரெஷ்ஷாக வரணும், இந்த மாதிரி வரணுங்க அடையாட்டம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபஸ்ட்டு மிஸ்டேக். இது பண்ணிட்டீங்கன்னா வச்சுக்கோங்க, உங்களுக்கு செடிகள் வளர்றது ரொம்ப இதாகும். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு, சூப்பராக இருக்குங்க. அப்படியே ஃபுல்லாக ரூட் இருக்குது பாருங்கள், அழகாக இருக்கா. இப்போ என்ன பண்ண போகிறோங்கன்னா நம்ம இதை அப்படியே தொட்டியில் வைக்க போகிறோங்க. ஓகே, ஆனால் மண் போட்டாச்சு, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ரெடியாக இருக்குது. இது வச்சாச்சு, அவ்வளோதான். இப்போ நம்ம ரெடியாக கொஞ்சம் கோகோப்பட்டி எடுத்து போடுப்பா. ஆ அவ்வளோதான், கோகோப்பட்டி போட்டாச்சு, மண் போடுது மாதம். அவ்வளோதாங்க. இவ்வளோ தான். ஒன்றும் ஒரு ஒரு சின்ன வேலை தான், ஒரு சிம்பிள் வேலை தான். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஈஸியாக ஒன்றும் பேக் பண்ணுறது அவ்வளோ ஒரு வேலையே கிடையாது, சிம்பிளான வேலை தாங்க. ஆ போதும், அவ்வளோதான், போடுங்க. அவ்வளோதாங்க, இவ்வளோதாங்க பேக்கிங்கு. வேறு ஒன்றுமே பண்ண தேவையில்ல, அடை தட்ட தேவையில்ல, நீங்கள் ஒன்றுமே பண்ண தேவையில்ல. இந்த மாதிரி ஸ்டிக்கு மட்டும் எதனா ஒன்று இருந்தால் ஸ்ட்ரைட்டாக வந்து செடி வளர்கிறதுக்கு வச்சுக்கலாம். ஏன்னா அந்த ஆடி காற்றுல வந்து பார்த்தீங்கன்னா காற்றுலாம் ஆடும், அப்போ வேர் லூஸ் ஆகும். ஓகேனா தெளிவாக பார்த்துக்கோங்க. இதுதான் ப்ரொசீஜர். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லா செடியும் நாங்கள் பேக் பண்ண போகிறோங்க. ஓகே, ஆனால் இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு ராமர் சீதா பாருங்கள், காய் வச்சிருக்கு பாருங்கள், சூப்பராக வச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அனுமன் சீதா, இதுவும் பார்த்தீங்கன்னா காய் வச்சிருக்கு. சூப்பராக நிறைய ஒட்டு செடி பாருங்கள், இங்கேயும் காய் இருக்குது பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு காய் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உட் ஆப்பிள். ஓகேங்களா, விளாம்பழம்லாம் நம்ம தொட்டியில் வருமா நிறைய பேர் கேட்பீங்க. விளாம்பழத்தை நம்ம தொட்டியில் மாற்ற பாருங்கள். வாங்க இப்போ எப்படி மாற்றணும்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா அடுத்து ராமர் சீதா தான் பேக் பண்ணுறாங்க. எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி செடியெல்லாம் நாங்கள் பேக் பண்ணுறாங்க, எப்படிலாம் பேக் பண்ணுறாங்க எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா வந்து நிறைய பேருக்கு செடி வளர்க்குறது எப்படின்னு தெரியுதில்ல. ஓகேங்களா, செடி ஈஸியாக வளர்த்துறாங்க பாருங்கள், எப்படி அழகாக பேக் பண்ணி எப்படி வள வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். நீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குங்களா, கிராஃப்டிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிடுவோம் நாங்கள். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆயிரும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா, இந்த மாதிரி எல்லா செடியும் பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் வளர்க்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ்க்கு நிறைய பேர் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்களா, அப்படி மண் போடுறாங்க பாருங்கள், மணல் மாதிரி இருக்கணும். மண் பார்த்தீங்கன்னா நல்லா ரெட் கலரில் இந்த மாதிரி இருக்கணுங்க. ஓகேங்களா, அதில் கருப்பு கருப்பாக இருக்குது பாருங்கள் எல்லாமே வந்து. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து எப்படி வளர்க்கன்னு தெரியாது. ஓகேங்களா, அதனால் வந்து இந்த வீடியோ போடுறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் கேட்டுருந்தீங்க, ஓகேங்களா, இந்த மாதிரி வீடியோ போடுங்க அப்படின்னு. ஓகே, அவங்களுக்காகவே இந்த வீடியோ. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடி, ஒரு மூணு மாதம் சிக்ஸ் மந்த்தில் ஒரு ஃபைவ் மந்த் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி அவங்க ரீபோர்ட் பண்ணி வச்சு பிளான்ட்டு பாருங்கள் எப்படி க்ரோத் ஆகிருக்குன்னு. இதுவும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பாட்டில் தான் ரீபோர்ட் பண்ணி வச்சுருக்கேன். அப்பப்போ உரம் மட்டும் தான் கொடுப்பாங்க. இது வந்து ஒயிட் சண்பகம் எவ்வளோ அழகாக பட்ஸ் வச்சுருக்குன்னு பாருங்கள், ஃபுல்லாகவே பட்ஸ். ஓகேங்களா, பியூர் வெள்ளை சண்பகம்னு சொல்லுவாங்களா, அது முட்டை சண்பகம்னு சொல்லக்கூடியது. இங்கே பாருங்கள் எல்லாமே பட்ஸ் தான், சூப்பராக வந்துருக்கு. ஓகேங்களா, தொட்டியில் இதுதாங்க தொட்டி எப்படி மாற்றுவது நாங்கள் வீடியோ போட்டது. உங்களுக்கு எல்லாமே நீங்கள் பார்க்கலாம் தெளிவாக. இப்போ பார்த்தீங்கன்னா உட்டாப்பில் அடுத்து மாற்றுறாங்க. உட்டாப்பில் மாற்றும் போது என்ன ப்ராப்ளம்னா பாருங்களேன், இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இருக்குது. இதுக்கு எல்லாமே கீழே வருது பாருங்கள். இது எல்லாமே நம்ம ஒடிச்சு கட் பண்ணிடணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கிராஃப்டிங் கீழே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிசர் வச்சோ இல்லை வந்து க கத்திரி வச்சோ கட் பண்ணி எடுத்துடணும். இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு காய்கள் வராது. ஏன்னா அது விதை மூலமாக உற்பத்தி பண்ண செடி. இதெல்லாம் கட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் இங்கே வரைக்கும் தெரியுது. நம்ம இது வரைக்கும் நம்ம க்ளோஸ் பண்ணணும். ஓகேனா, உட் ஆப்பிள் இதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் க வருங்க சீக்கிரம். ஸ்வீட்டஸ்ட் வெரைட்டி. ஓகேங்களா, இப்போ நாங்கள் பேக் பண்ணுறது பார்க்கலாம்.
வச்சோடனே சும்மா லைட்டாக கோகோபீட் போட்டாச்சு பாருங்க. ஆ போடு, சுற்றியும் போடு. நம்ம கலந்த மண் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பாருங்கள், எல்லாமே சரியாக போயிடும். அவ்வளோதான். ஏன்னா நிறைய பேர் க்ரோ பேக்கெல்லாம் வாங்கி வைப்பீங்க. க்ரோ பேக்கோட வந்து தொட்டி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா க்ரோ பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்கனால வந்து பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக வந்து வைக்கும்போது வந்து ஹோல்ஸ் நிறைய போடாத இருக்கனால வந்து உங்களுக்கு தண்ணி வந்து லீக்கேஜ் ஆகாது. நீங்கள் க்ரோ பேக்கில் வச்சாலையும் நல்லா சைடில் ஹோல்ஸ் நல்லா போட்டு விட்டிங்கன்னா போதும். ஓட்டை நல்லா போட்டு விட்டிங்கன்னா உங்களுக்கு செடிகள் எல்லாமே லீக்கேஜ் ஆகும். நாங்கள் இப்போ ஊற்றுற தண்ணி பார்த்தீங்கன்னா லீக்கேஜ் ஆயிரும். எல்லாமே கரெக்டாக வரும். பேக் பண்ணியாச்சு. ஓகே, இதே மாதிரி வந்து குரோட்டன்ஸு உங்களுக்கு எந்த செடி வேணுமோ பேக் பண்ணிக்கலாம். இதுதாங்க வீடியோ. ஓகே, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க செடிகளை எப்படி வளர்க்குறது, நாங்கள் எந்த மாதிரிலாம் வளர்க்குறதுன்னு. இது முடிச்சாச்சுன்னா தண்ணி ஃபஸ்ட்டு நல்லா ஊற்றிடுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு உயிர் மூச்சு தண்ணின்னு சொல்லுவாங்க. அது ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த செடி பேக் பண்ணால் ஒரு வீட்லேருந்து இன்னொரு வீட்டுக்கு போகிற மாதிரி இது கணக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக தண்ணி ஊற்றிடணும். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு ஃபுல்லாக நல்லா தண்ணி ஊற்றி விட்டணும். ஓகே, நாங்கள் இப்போ எல்லாத்துக்கும் செடிகள் தண்ணி ஊற்றிடுவோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஈரப்பதம் இல்லைன்னா மட்டும்தான் செடிகளுக்கு ஊற்றணுங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஈரப்பதம் இருக்கும்போது செடிகளுக்கு தண்ணி ஊற்றுவாங்க. எந்த மாதிரிலாம் மண் கலவை போடுறதுன்னு எல்லாமே நான் சொல்லியாச்சு. எந்த மாதிரி நாங்கள் பேக் பண்ணுறோங்க எல்லாமே உங்களுக்கு காட்டியாச்சு. ஓகே, நாங்களும் இதே மாதிரி தான் பராமரிக்கிறோங்க சும்மா. ஓகே, ஆனால் அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஏதோ ஒரு தொழு உரங்களோ ஏதோ மருந்தோ ஸ்ப்ரே பண்ணி ஆகணும். ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா அப்போ தான் செடியோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து டெய்லி நம்ம எப்படி பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷூட்ஸ் பாருங்கள் ஓப்பன் ஆகுது பாருங்கள், நல்லாவே பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். நான் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்து பதினஞ்சு நாளில் பார்த்தீங்கன்னா மேலே மேலெல்லாம் துளிர் வர துளிர் வரலன்னா நம்ம ஏதோ ஒரு ஃபெர்டிலைசரோ நீம் ஆயிலோ பஞ்சகாவியமோ இல்லை மோனோ ப்ளஸோ ஏதோ ஒரு உரங்கள் கொடுக்கும் போது தான் அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டஸ்ட் க்ரோத்தாக இருக்கும். ஓகேங்களா? செம்மையாக பாருங்கள், எல்லாமே பேக் பண்ணிகிட்டே இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அனுமன் சீதா வந்து பேக் பண்ணிகிட்டே இருக்குங்க. சூப்பராக காய் இருக்குங்க. ஒன்று ரெண்டு மூணு. ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரி சீதா வெரைட்டிஸ்லாம் பார்த்துருக்க மாட்டேங்க. ரேரான வெரைட்டி தான் நான் பேக் பண்ணி வச்சுருக்கேங்க. எல்லாமே சூப்பராக பேக்கிங் ஆகிட்டே இருக்குது பாருங்கள். ஏன்னா நீங்கள் வந்து பேக் பண்ணி முடிச்சோடனே ஒரு ஸ்டிக் வச்சு கட்டிடுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் செடிக்கான வளர்ச்சி இல்லைனா டிஏபி உரமோ இல்லை வந்து என்பிகே உரமோ எது வேணால் கொடுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் ஷேர் பண்ணலாம். ஓகேங்களா? நிறைய பேருக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து தொட்டி எப்படி நிறைய பேர் வாங்கி வச்சுருப்பாங்க, செடியே வளர்க்குறதே தெரியாது, ரீபாட் பண்ணுறதும் தெரியாது. உங்களுக்கு ரீபாட் பண்ணுற வீடியோ தான் இது. ஓகேங்களா? ஃபுல்லாக நாங்கள் பேக் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பேக் பண்ணி முடிச்சோடனே பார்த்தீங்கன்னா கம்பல்சரி இந்த மாதிரி தண்ணி ஊற்றி ஆகணுங்க. ஓகே, ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா ஃபுல்லாக ஊற்றி விட்டிங்கன்னா திரும்ப அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ட்ரை ஆகிற வரைக்கும் நீங்கள் தண்ணியும் ஊற்றக்கூடாது. பாருங்கள், இப்போ ஈரப்பதம் இருக்கா, திரும்ப அடுத்த நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை ஆகிற வரைக்கும் ஊற்றவே கூடாது தண்ணி. இதுதாங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஈரப்பதம் இருக்கும் போது வந்து தயவுசெய்து இன்னும் அடுத்த நாள் ஊற்றாதீங்க தண்ணி. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த மண்ணும் புதுசாக இருக்கிற மண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒட்டணும். அது காஞ்சா தான் அது ரெண்டு மண்ணும் ஒட்டும்.
இது நிறைய பேர் தெரியாது ஓகேங்களா, பார்த்துக்கோங்க. இவ்வளோ தாங்க, இது தாங்க சிம்பிளான விஷயம் ஓகேங்களா. இதில் வந்து நிறையா ஒரு பெரிய வேலையே இல்லை, சிம்பிளான ஈஸியாக ஒரு தொட்டியில் மாற்றுவது எப்படின்னு நான் வீடியோ போட்டாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஏன்னா நிறைய கலெக்ஷனோட இன்னும் நிறைய செடிகள் இருக்குது. செடிகளுக்கு உங்களுக்கு வேறு எதனா டவுட் இருந்தால் கூட சொல்லுங்கள், நாங்கள் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறோம் ஓகேங்களா. செடிகளை எப்படி தொட்டியில் மாற்றுவது நான் வீடியோ போட்டாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் கழிச்சு நான் எப்படி அந்த செடிகள் வளர்ச்சி இருக்குன்னு சொல்கிறேன், அதோட எப்படி உரம் கொடுக்கணும் எல்லாமே நான் சொல்கிறேன் ஓகேங்களா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம். Thank you all, bye bye.